இதுதான் தொண்டைமானாறு பாலம். இது எங்களுக்கு தெரியும்னு சொல்லி நீங்கள் எல்லாருமே சொல்லுவீங்க. இருந்தாலும் கூட இந்த வெள்ளத்துக்கு பிறகு ஓரளவுக்கு சுமூகமான நிறைய நாளை பிறகு நல்ல கடுமையான வெயில அவதானிக்கூடாது. எல்லாரும் குளிரில் சுருண்டு போயிருக்கக்கூடிய ஆட்கள் தாயகத்தில் வந்து நல்ல வெப்பமான ஒரு காலில் இதான் தொண்டைமான் ஆறு. இந்த ஊருக்கு பேர் வர்றதுக்கான காரணம் இதான். தொண்டைமான் என்றவர் தான் அதை காட்டினார் அப்படின்ற விஷயம் எல்லாம் சொல்லப்படுது. சந்நிதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய வரலாறு இருக்குது. இதோட நீர் தொடர்ச்சி வந்து ஞாபக தூரத்தில் இருக்குது. இந்த குருவிக்காடெல்லாம் இருக்குது தானே, அங்கே இருந்தெல்லாம் இதுக்கு தண்ணி வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அந்த வாசலை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தண்ணி வரக்கூடிய அந்த பாதைகள் எல்லாம் திறந்து விடப்பட்டிருக்கு. ஏன்னா கணக்க வெள்ளம் வந்ததனுடைய அடிப்படையில் இந்த விஷயம் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஏன் வந்து நாங்கள் இங்கே நாங்கன்னு சொன்னால் வந்து ஒரு தகவல் காலையிலிருந்து சமூக வலைத்தளத்தில் பகிரப்பட்டு கொண்டிருந்துச்சு. ஒரு உடல் ஒன்று இதால் மிதந்து போகுது. இதுவரை காலம் அந்த பெருசாக உயிரிழப்பு ஒன்றுமே இந்த அனர்த்தத்தில் இங்கால பதிவாக இல்லை என்றது வந்து திருப்திகரமான விஷயமா இருந்தாலும் கூட உடலம் ஒன்று இதால் போகுது. இதில் பார்க்க வந்து ஆழம் குறைவு அல்லது தண்ணி ஓடாத மாதிரி தெரிஞ்சாலும் இந்த பாலம் ஆடுற ஆட்டமும் இந்த தண்ணி வந்து சரியான வேகமாக போய் கொண்டிருக்குது. அங்கால அந்த ஆத்துவாய் கிட்ட போனால் அந்த வேகம் தெரியக்கூடிய இருக்கு. இந்த உடலம் கொண்டு இதில் போயிருக்குது. ஆனால் வந்து யாருமே காப்பாற்ற போல என்ன காரணம்னு சொன்னால் இந்த சட்ட ரீதியான பிரச்சனைகள், அதை விட வந்து கேள்விகள், சட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்கள் காரணம் வந்து யாருமே இதை காப்பாற்ற போல. ஆனால் அந்த சடலத்துக்கு என்ன நடந்திருக்கு, அது என்ன நடந்தது, அந்த சம்பவம் நேரில் கண்டக்கூடிய கொஞ்சம் தெரிஞ்சிருக்குன்னா அவர்கிட்ட போய் நாங்கள் இந்த விஷயத்தை கேட்டு உங்களுக்காக இந்த காணொலியில் பதிவு செய்கிறோம். நேர தெரிகிறதான் அக்கறை. இதை சொல்கிறதாம் வந்து சின்ன கடற்கரை அப்படின்னு சொல்லி இதில் பார்க்கத்தான் அந்த கரையில் வந்து தண்ணி குறைவாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் கூட மிக மிக ஆழமான பகுதி, அவதானமாக இருக்கணும்ன்றதெல்லாம் இங்கே ஆக்கள் சொல்லினோம். குறிப்பிட்ட அளவான ஆக்களும் இங்கே இருக்கினோம். இதில் முன்னுக்கு தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. அது வந்து சாதாரணமான ஒரு ஆழத்தில் இல்லை, பயங்கர ஆழத்தில் அதில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மின்சார கம்பம் அதை தாக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி இருக்காம் இந்த ஊரில் அனுபவமான ஆக்கள் சொல்லினோம். இதில் வந்து இதுக்குள்ள தொழில் செய்கிறார்கள் கூட மாற்று இல்லையா, கரையாக தான் அந்த அதிலெல்லாம் வீச்சு தொழில் செய்து கொண்டிருக்கணும். அவையெல்லாம் கரையாக நின்று தான் தண்ணிக்குள்ளேயும் அந்த பாருங்கள் கரையாக நின்று தான் அவையெல்லாம் தொழில் செஞ்சு கொண்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் இந்த தண்ணின்ற வேகம் அவ்வளோ தூரத்துக்கு இவையெல்லாம் அடித்து கொண்டு போயிடும். அதனால் வந்து ஒரு ஆபத்தான ஒரு கடற்கரை தான் இது. இந்த கடற்கரையில் தான் இந்த சடலம் ஒன்று மிதந்து செல்கிறது. அது கடலுக்கு போகிறது முதல் காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் காலையில் சமூக வலைத்தளத்தில் தகவல் பகிரப்பட்டிருந்தது. இருந்தாலும் கூட இந்த சட்ட ரீதியான சிக்கல்கள், இப்போ ஒருத்தர் வந்து அதை எடுத்தாருன்னு சொன்னால் ஏன் இதில் வந்த நீங்கள், எப்படி வந்த நீங்கள், வர வேண்டிய தேவை என்ன, அந்த விசாரணைகள் இருக்குது அன்றைய அதனுடைய அச்ச நிலைமை காரணமாக வந்து இப்போ வீதியில் வந்து விபத்து நடந்தாலும் உடனடியாக அவர்களை யாருமே காப்பாற்ற மாட்டோம். என்ன காரணம்னு சொன்னால் அவர்களும் சம்மந்தப்படுவார்கள், அல்லது இந்த சட்ட விவகாரம் விசாரணை விவகாரம் என்று சொல்லி போகணும்ன்றது நிறைய பேருக்கு பயமாக இருக்குது. அதனால் வந்து காப்பாற்ற மாட்டோம். அது போன்ற ஒரு நிலை தான் இங்கே இருந்திருக்குது. அவ சொல்லினோம் இதுல இருந்து கடல்ல இருந்து போயிட்டுன்னு சொன்னால் திருப்பி மிதக்கும், ஆனால் உடனே வராதாம், அது சிதைவடைஞ்சு பழுதடைஞ்ச பிறகு தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லினோம்.
நடந்தண்டு
ஒரு 10 மணி போல நான் மீன் பண்ண வந்தேன். என் சொந்த இடம் கேடாவில் சொன்னவனாரு. இல்லை வேற நிறைய மக்கள் எல்லாம் கூட்டமாக நின்றது இவ்விடத்தில்.
இங்கே விடத்தில். ஆ ஆ
கூட்டம் நின்றா அப்போ என்னென்னா ஒரு பொடி போதன்ட்டு சொல்லி கொண்டு நின்றவன். அப்போ நான் சொன்னான் இந்த வேலைக்கு எடுக்கலாம் தானேன்ட்டா பொடியான்ட்டு அது ஆக்கள் காய் சொல்லியே வடிவம் எனக்கு தெரியலை. நான் அங்கே அந்த கொஞ்சம் தூரம் பார்க்க அப்படியே கருப்பாக போய் கொண்டே இருக்குது. அதுக்கு பிறகு ஜிஎஸ் கிடைச்சது, இந்த police ஆக்கள் கிடைச்சது. police ஆக்கள் வந்து என்ன தான் கேட்டவே, அப்போ வந்து ஆக்கள் எல்லாம் சொல்லிவிட்டு என்ன தான் கண்டான்.
ஆ
ஆனால் நான் வடிவாக பார்க்க இல்லை, ஒரு உருவம் அப்படியே மிதந்தோண்டு போனால் தான் கண்டது.
ஆ
அதுதான் பார்க்கும் போனால் போலீஸு கொடுத்துருக்கு. இப்போ அப்புறம் அது வேறு பெரிய எண் போய் போட்டில் எல்லாம் தேடி பார்த்தாவே இல்லை. இப்போ நேவி ஆக்கள் வருதுன்ட்டு சொல்லியிருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு தான் இப்போ நிற்கிறோம்.
இதுக்கு மேலே இப்படி தான் நடந்திருக்கோ?
இதுக்கு முதல் கன வேறு தாண்டு இவை எல்லாம் எடுத்து கொடுத்தா இருக்கணும்.
ஆ இதில்
ஓ போன வருஷம் ஒரு பொடியன் தாண்டு அரை உயிரோட கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் செத்தது. அது ஒரு பருத்திர அப்படியே தான். இது இப்போ உருவம் எத்தனை வயது வயது கூடுனாலோ பொம்பளை ஆம்பளையோண்டோ அது ஒன்றும் தெரியாது.
இது அவ்வளோ மோசமான கடல் ஒன்று.
ஓ இது இந்த வெள்ளை அங்காலெல்லாம் இப்போ தென்மராட்சி அங்கால பக்கத்து வெள்ளம் முழுக்க இதுக்கெல்லாம் தங்கி நிற்கிறது. இந்த எரிக்கேசன் கதவு திறந்தோடனே இங்கே ஓடு மாற்றுவேன். அப்போ சரியான இழுவை தண்ணி. அந்த இழுவைக்கெல்லாம் இருமாங்க இந்த குளிக்க வராக்கள் இதுண்டா வளையமா சாறு ஆக இருக்கு.
ஆ அந்த கதவுக்களால வந்திருக்குமாண்டு அப்படியே.
கதவுக்கு இல்லை, கதவுக்குள்ளதான அந்த சென்னதைக்கு வந்து குளிக்குங்கள் ஆக்கள் சின்னப்படியே வயது போனாக்கள்.
ஆ
அப்போ அந்த கதவு வளர்த்து வந்தால் நீர் இழுப்பு தானே, அந்த நீரோடான அள்ளுப்பட்டது. மற்ற இப்போ இங்கே அந்த நீர் இழுப்பு இல்லாட்டி இங்கே கிடந்திருக்கும் அந்த இது.
ஆ ஆ
அதோட சூழாக காற்று நிற்கிது, வெட்டத்தான் போயிருக்கு.
அங்கே தாண்டி போயிருக்கும்.
ஓ மற்றது நின்ற ஆக்கள் எடுத்திருக்கும்.
ஆ
என்னண்டா கேஸு வல்ல அது police கேஸு வரல, நீ என்ன மாதிரி எடுத்தது அது அந்த பயத்தெல்லாம் விட்டவே.
இப்போ கிட்ட இதுக்கு இந்த கிட்ட இடத்துக்குள்ளேயே நடந்த மாதிரி அப்படி சம்பவம் ஏதாவது நடந்த மாதிரி கான் இல்லை.
ஓ இது போன வருஷம் நடந்தது.
இப்போ இந்த முறை இந்த மலைக்கு ஏதாவது யாரும் விழுந்தா அப்படி கான்.
இந்த முறை தான் இதுதான் அந்த வடிவா இந்த இதாக தெரியலை.
ஆ
போன முறையும் எல்லாம் எடுத்தபடி அளவுக்கு போலீஸாக்கள் வந்து இதாண்டி நாங்கள் இப்படி தான் அடுத்தாண்டு சொல்லி எல்லாம் சொல்லி இதாண்டது.
ஆ அப்போ இன்னும் தெரியாது என்னண்டு.
இன்னும் தெரியாது, எடுத்தால் தான் தெரியும்.
ம் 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 அப்போ நீங்கள் அப்போலேருந்து இப்படி நிற்கிறீங்க இங்கே தான்.
ஓ நான் வீட்டை போட்டு வந்தேன். நான் அப்புறம் மீன் மண்டி கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். என்ன போலீஸாக்கள் கட்ட எப்படின்னு நான் சொன்னேன், நான் ஒரு பாட்டு தர மாட்டேன். அப்புறம் கொஞ்சம் தெரியாது விரட்டி போட்டுட்டோம். பின்ன நான் சொன்னேன் சரி பிரச்சனை என்னோட கொடுத்தேன். கண்டதை உள்ள சொல்லத்தானே மனுஷன், இது என்ன பொய்யே?
நடந்தே சொல்ல. தொழில்கள்லாம் போகலாம் இதுக்குள்ள இப்போ போகிறதா வளமை பிரச்சனை இல்லை.
ஓ ஓ வளமை திரும்பிடு.
ம் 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 எங்களோட படித்தவர்கள் முதல் ரொக்கம் நடந்து அது 4-5 வருஷத்துக்கு முதல்ல நினைக்கிறேன். சரி.
என்னன்னா இந்திய மக்கள் சொல்கிறது இந்த கடலில் நீந்தக்கூடாதுன்ட்டு மேரி நேரம்.
ஆ
அவ படிக்க சொல்வழி கேளாங்கள் நான் அதால சாகிறது பழமையாக போச்சு
ஒவ்வொரு வருஷமும் நடக்குது, தொடர்ந்து நடந்துட்டு
நடக்கிறது.
வருஷம் வருஷமா
ஓ
அவங்க
இந்த இடத்த என்னன்னு சொல்றது என்ன?
இது சின்ன கடற்கரை ஆத்து.
சின்ன கிடக்கிற ஆத்துவேன்.
ஆத்துவாய். பேர் சொல்ல போனால் வெளியாக்கள் வந்து சொல்ல போனால் பேர் விடமாட்டு கேட்டால் என்ன சொல்றது?
இது இது அக்கறை பீச்சாண்டு பீச் அங்கால அடக்கு.
அக்கறை. ஆ
இது சின்ன கடற்கரை. இது ரெண்டும் இப்போ பீச்சாக போச்சு.
ஆ ஆ.
ம்.
காலங்காலமாக இப்படி தான் பிரச்சனை என்ன? வருஷத்தில் ஒன்று.
காலம் முந்தி அப்படி இல்லைங்க.
ஆ
இல்லை, தொடர்ந்து இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 6-7 வருஷமாக நடக்குது.
இப்போ ஒரு குறுகிய நாளைக்குள்ளான்னு இப்போ இப்படி வந்த ஒரு 5-6 வருஷத்துக்குள்ளான்னு இந்த சின்ன படியல் ஸ்கூலுக்கு போட்டு வந்து குளிக்கிறாங்க.
6-7 வருஷமாக இது நடந்து
அதுக்கு முதல்ல ஒருத்தர் பயத்தில் இறங்குற இல்லை தானே.
ம் பிரச்சனை ஒன்று.
இனி அவங்களுக்கு அனுபவம் தெரியாது சின்ன படியலுக்கு.
வந்து இந்த காற்றுலேயும் குளிக்கிறாங்க.
ஆ
நீங்கள் மறிக்கலையா? மறிக்கலையா குளிக்க?
மதிச்சாங்க, கேட்க மாட்டாங்க,
பெரிய ஆக்கள் சொல்கிற ஆன்சரை சொன்னால் அவங்க பேசி போடுவாங்க.
பேசி போட போகிறாங்க,
உங்களை?
ஓ உங்களை பேசுவாங்க.
மதிக்கிறாங்க.
ஏன்னா ஒரு 15-16 வயது படியோ கொஞ்சம் தெரியாது. இப்போ ஆல்கோஹால் வாய்க்க வலிக்கிட்டாங்க.
ஆ சொல்லு கேட்க மாட்டோம்.
அவங்களுக்கு கொஞ்சம் மதியாங்க. ஓ உங்களுக்கு என்ன தெரியும், உங்களுக்கு தெரியுமோ, அதோ இதோ அந்த ஊர் வந்தோடனே அப்போ இந்த தாக்களும் பயத்தில் ஏன் சொல்லிய விரும்பான் போட்டு விட்றது.
ம் ம்.
இதை கொஞ்சம் இந்த இளம் சமுதாயம் கொஞ்சம் இதை தவிர்க்கணும்.
ஆனால் முந்தி அதில் police ஆக்கள்லாம் நின்றவே இல்லை அதில் இப்போ இல்லையா என்ன?
ஓ
ஓ இதை தவிர்க்கலாம், இந்த சாவை தவிர்க்கலாம்.
ம்.
கொஞ்சம் இந்த இளைஞருக்கு கொஞ்சம் தெரியாது முன் வரணும். இப்படியா நேரம் நீந்த தேவையில்லை தானே.
இங்கால இங்க இங்க இங்கால பக்கத்தால குறைவு, அங்கதான் கூட.
மாறி நேரம். ஓ மாறி நேரம் நீந்தக்கூடாது.
ஆ அந்த அதுக்கிட்ட
பீச் அடி பக்கம் தான் நாங்கள் கூட வந்து.
வாரது என்ன? ம் ம் ம்.
இங்கால கொஞ்சமாக இருக்கிறாங்க, இங்கால குறைவு, அங்கால கூட.
ஆ ஆ. இப்போ நீங்களும் தொழில் போகிறது.
இந்த
ஆ என்ன மாதிரி மீன் பாடலாம்?
படம் குறைவு தான். இப்போ நான் போய் பார்த்தோன்னா வந்தாங்க, போட்டு விட்டு இடம் பார்த்துனாங்க.
மலைக்கு போயில்லையாகும் என்ன? ஆ
இடம் தேடி பார்க்க அப்படி இல்லை.
ஞாபகம் தூரம் போனீங்களா உங்களுக்கு?
ஓ ரெண்டு போட் விட்டுனாங்க. ரெண்டு போட் போய் ரெண்டு சங்கத்தாலையும் கொண்டு போய் விட்டு பார்த்துனாங்க, ஒன்றும் சரியில்லை.
ம் ம். தொங்கலுக்கு போயிருக்க நினைக்கிறேன்.
அப்படி
ஆ ஆ ஆ. காலம் முடிய எல்லாம் காட்டி கட்டி போகிறது.
இந்த சின்ன படியில வந்து அப்படி தண்டி தண்டி காட்டி கட்டி கொண்டு போகிறோம்.
மழைக்கு இங்கே தண்ணி ஏற இல்லையோண்ணே?
நல்ல அருப்பை கிடந்தானே இப்போ என்னென்ன அந்த இது துறந்து எல்லாம் பத்திடுது.
அடிச்சு கொண்டு போட்டுது.
ஓ அடிச்சு கொண்டு போடுது.
ஆ ஆ
இந்த இரண்டமான தண்ணிகள் அந்த தண்ணி முழுக்க இதுக்கெல்லாம் என்ன வாரது.
இப்போ இந்த கதவு திறந்து கிடக்கு.
ஆ ஆ.
கதவு இப்போ இருந்தால் அப்படியே போக முடியும்.
இது நியாயமான ஆழம் பண்ணும் இதில்?
இது ரொம்ப ஞாபகமானதால.
இதுலையோ ஒரு ஆளை தாக்குமா?
ஓ ஒரு ஆள் இந்த போஸ்டெல்லாம் தருவேன்.
கூட
இதில் இந்தளவோ
ஓ
ஏன்னா
இதுல என்னென்ன பார்க்க அப்படி தெரியல ப்ரோ.
ஓ இதில் அதானே எடுக்கல, அதானே எடுக்கல,
32 கதவு திறந்துருந்தது.
ஆ
பிரச்சனை அதான்.
37 கதவு திறந்துருந்தது.
37 அடியிலையோ அல்லது?
31 கதவு திறந்துருந்தவங்க ஃபுல்லா
இதை நீங்க பார்க்கல உங்களுக்கு இப்போ இதாக்குடாக்கு.
ஓ
நீங்க இதுல நடந்தே போயிடலாம். இங்க போனேன்னா அவங்க தான் போய் மிதக்க வேண்டி வரும்.
இதில் போயிடலாம். அங்கே போய் வர முடியாது.
அதுக்கான நீந்தக்கூடிய ஆக்களும் தெரியாது.
ம்.
நீந்த இங்கே எப்படி நீந்தினாலும் அங்கே போய் தான் வர முடியாது.
ஏக்கத்துல உயிரை வர வேண்டி அங்கே போய் தான்.
ஆ அடிச்சு கொண்டே அங்கே விட்டு தான் வர முடிவு.
ஓ அங்கே தான் போ நீர் நீரோட்டம் தெரியுது வேறு.
அவ்வளோ நீர் ஓடுது. நீங்கள் நினைச்சா பயங்கர நீர், நீங்கள் எப்படி ஓடுது அந்த தண்ணி?
ம் ம்.
இந்த பீச்சுக்காரர் கூடி இதுல இறங்குற இல்லை பெருசா
இந்த பாருங்க, அங்கே கரையால இருந்தாலும் அவங்க பேசுகிறாங்க.
தொழில் என்ன?
நடுவுக்குள்ள போய் நின்று நிற்கலாது.
நிக்கல அவ்வளோ இழுவை.
வீசினா வலையை அப்படியே சுட்டிக்கணும்.
விலை போனால் பிரச்சனை இல்லை, ஆள் போனால் தானே.
ஆக்கெல்லாம் போக முடியாது. வீட்டில் நின்றவங்க எல்லாம் பயத்தில் ஓடிட்டாங்க.
ஆ, இதை அறிஞ்சோன்னே.
அவங்க பார்த்து கொண்டுண்டவங்க
ஆ
police இந்த கேஸுகள் வந்து கோர்ட்டுக்கு வாங்கு வாங்கி வாங்குவாங்களா அதால் அவங்க விட்டு போயிட்டான்.
நிறைய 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 மக்கள் நின்றது பயத்தில் அவங்க
எல்லாம் பார்த்தவங்க நம்ம போயிட்டாங்க.
அது வந்து பார்த்துட்டு போயிட்டோம், ஒன்றும் இல்லையா?
அதே வந்து 2 மணி நேரத்துக்கு பிறகு இங்கே பார்க்குறோம்.
2 மணி ப்ரோ.
என்ன
ஆ ஆ ஆ
நாங்கள் அறிவிச்ச உடனே அறிவிச்சாங்க. வந்து 1.5 மணி நேரத்துக்கு புரியாதுன்னு
முதல் இதுக்கு முதல் வரைக்கும் நீங்கள் உடனே எடுத்து கொடுத்துட்டீங்களா, இல்லை வந்த அப்புறம் தான் எடுத்ததோ?
தாண்டிட்டாங்கன்னா நாங்கள் இறங்கி எடுத்துக்கிறது
சில பேர்
ஆ ஆ
சரியில்லை தானே.
அண்ணன் என்ன சொல்லுங்க, கூட்டமாக வருவாங்க பொடிகள் தாண்டா அப்புறம் சொல்லாங்க.
ஆ ஆ
தட்டினா தாளை கஞ்சினா நீ இந்த வீட்டுக்காரர் தொழிற்சேராக இங்கே விலை தட்டு விட நின்று அப்படியானங்களை சொன்னா டப்பான் எடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடக்கும்.
இப்போ இதே
பயத்தில் என்ன செய்யறான்டா விட்டுட்டு ஓடி போய் தான் வீட்டில் அம்ப சொல்றது இப்படி கொண்டு வந்தாண்டா. அப்போ இங்கே ஆள் முடிஞ்சிருந்தானே உடனே சொல்லுன்னா பரவாயில்லை.
உயிரோட இப்போ விழுந்திருந்தா எடுத்திருப்பாங்க, உயிரை காப்பாற்றிருப்பாங்க.
ஆ இதில் என்ன காப்பாற்ற தானே வந்து.
ஆனால் என்ன வேணும்னா செத்தாப்புறா வந்தவன் தான் பேச லட்சியமாக விட்டோம்.
ம்
உயிரோட இருந்திருந்தா கட்டாயம் விட்டுருக்க மாட்டான்.
அதான்.
போன வருஷம் தாண்டபடி என்ன இங்கே சொல்லல தானே, வீட்டை போய் தானே சொல்லி வீட்டுக்காரர் குளறி கொண்டு வந்த அப்புறம் இங்கே தெரிஞ்சது.
என்ன ஓட நாங்கள் இங்கே சொன்னேன் தான் அங்கே அவங்க அங்கே
ஆ
ஓ
அங்கே அங்கே தாண்டான்னு சொன்னாங்க.
இது அந்த உடுப்பிட்டி
பொடி எடுத்தாங்க, இதுக்கு வந்து
ஓ
இரண்டப்படி
எடுத்துனாங்க.
அது அங்கே தாண்டி இதில் அமர்ந்து எடுத்தது
இதெல்லாம் வந்து எடுத்துனாங்க.
ஆ
வேறு அடுத்தது
இது அங்கே அந்த அதுக்குள்ளே உண்டு அங்கே உண்டு எத்தனை 6 7 படி எடுத்துட்டோம்.
இதுக்கு பேசாமல் போடலாம். இதுக்குள்ள குளிக்க எங்கே வேற எங்கே போவா எங்கண்டாலும்
இல்லை. ஒரு நீங்கள் என்ன சொல்லுங்க, அந்த வீடியோ படிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் வடிவாக கதைச்சு இப்படி ஒரு எச்சரிக்கையாக ஒரு போட்டை போட்டு மற்ற இந்த ஊர் மக்களுக்கு ஒருக்கா வந்து கூட்டங்கள் வச்சு ஜிஎஸ் மூலம் போலீஸை கூப்பிட்டு வச்சு இப்படி இப்படி ஒரு அளவான வயது படிக்கல் இந்த கட்ட இந்த மாதம் இந்த தண்ணிகள் இறங்கக்கூடாதுன்ற ஒரு எச்சரிக்கை வச்சா கொஞ்சம் உயிர் சேதம் வராது.
இது சொல்வதை கேட்க மாட்டாங்க.
ஓ குறை.
குறையும் என்ன? ம்
நீரோட்டம் நீரோட்டத்துக்கு
சின்ன படிகள் கேட்க மாட்டாங்க.
பீச்சுக்கு வர சும்மா நோமலாக இருந்து காய்ச்சி காய்ச்சி போட்டு பண்ணா போகலாம் தானே.
வீட்டுக்கு தெரியாம குடி வருங்களேன்.
அங்கே என்னன்னா அக்கோவில் பாய்ச்சி போட்டு தண்ணியில் இறங்குனா அது இன்னும் ஒன்றும் செய்யலாம்.
தண்ணி கரைங்கன்னா தண்ணி சொல்லு கேட்க.
இப்போ சும்மா படுத்தாலே படுத்தாதான்.
அப்படிதான் அந்த புத்தர் ஏன் பாதராத்தப்படி செஞ்சா அப்படிதான்.
ஒரு நாள் அல்கோஹால் பாய்ச்சி போட்டு, நான் அல்கோஹால் பாய்க்கிறேன் இல்லை, வித்தில் ஒன்று தான் போடுறது.
ம் பாராத்தப்படி செஞ்சவன் நான் தண்ணியில் போடுறீங்க அவன் தனியாக படுத்திருந்தாலும்
நான் செய்கிற மெக்கானிக் வேலை,
ஆ ஆ
இழுத்து கொண்டு விட்டவங்க தண்ணி
பெயிண்டிங் மெக்கானிக் வேலை நான் செய்கிறது வித்தில் ஒன்று தான் போடுறேன். அல்கோஹால் பாய்க்கிறதில்ல. அல்கோஹாலை பற்றி கொஞ்சம் அனுபவம் கிடையாது விஷயம்.
தெரியும், விஷயம் தெரியும். ம் பார்க்கல சொல்லணும் வேணும், இதுக்குள்ள வராங்க கொள்ளாங்க இந்த நேரங்களில்.
ஓ இல்லை, எச்சரிக்கை போட்டும் போட்டேன், எச்சரிக்கை போட்டது
ஓ இதுதான் ஏதாவது எச்சரிக்கை போட்டாலும்
ஆ பிறகுங்க அக்கா.
அதெல்லாம் பிடிங்க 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 போடாங்க.
போட்டால் அவங்க என்ன இருக்கும் இரவுல வந்து தண்ணி அடிக்க
தண்ணி அடிக்கிறது ரெண்டதெல்லாம் பிடிக்கும்.
தண்ணி அடிக்கிற பாட்டி கூட
பாட்டியால் கேக்கு வெட்டுற அது ஒரு பிரச்சனையும் இல்லை.
இந்த அங்கே பாருங்க போத்து பிடிச்சிருங்க, அதெல்லாம் உடைஞ்சி வைக்கிறது
கேக்கு வெட்டல மூத்திர உடைக்கிறாதுன்றது
ம்
உடைச்சி போட்டு போயிட்டான்.
இது கொஞ்சம் எச்சரிக்கையாக கொஞ்சம் செய்தால்தான் சரி வரும்.
சரி வர. ம்
தனியாவே சார் 18 19 போவான்
ம் ஒரு பிள்ளைய பற்றி வளர்க்குறன்றா சும்மா விஷயமே.
பின்ன வளர்க்குறாரு. இப்போ இதில் அந்த உருவம் எத்தனை வயது நட்டு இன்னமும் சரியா விவரம் தெரியாது.
அங்கே போச்சுன்னா அங்கே ஏறும் எங்கே எடுக்கலாம்.
இல்லை கொஞ்சம் இதாக
அது கேகேஸ்
அது சில நேரம் எல்லாம் சீரழிஞ்சு போகும்.
ஆ திருப்பி வரும் என்ன சிதஞ்சு போய்
இப்போ 3 வருஷத்துக்கு ஒரு நாள் குளிக்க வந்தது.
செத்து 12 மணி நேரத்துக்கு பிறகு அந்த பொடி கடத்துக்கு தாழாது.
12 மணி பிறகு.
12 மணி நேரம் தாழது காலாது. அது ஒழும்பி மிதந்து கொண்டான் இப்போ காலமே செத்தபடியாக தான் அது நீரோட தட்டுப்பாடு தான் இந்த பொடி போயிருக்குது.
ஆ நேரம் போக போய் நிமிதா பேர் என்ன?
கட்டப்பொம்மன் போனது தெரியுது.
ம்.
ஒரு 3 வருஷத்துக்கு மாதிரி ஒரு ஐயா ஒரு நாள் குளிக்க போனது, இன்னும் பொடி எடுக்கலை. நாங்களும் ஒரு 10 போட்டு விட்டு 3 நாளாக தேடினாங்க. இப்போ இந்தியாக்கார மாதிரியெல்லாம் அவங்க கிட்டேயெல்லாம் போய் வந்தனால நேவிக்கு அறிவிச்சு போட்டுதான். நேவியும் பார்த்தது, நாங்களும் பார்த்தோம். ஊர் மக்கள் இங்கே தொழில் செய்கிற மக்கள் எல்லாம் போய் பார்த்தோம். இன்னும் இது வேறு எடுக்கல.
அப்போ அவருக்கு டிச்சிருக்கும் செய்யலை,
அங்கே அந்த ரெட்டி அதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு பிறகு சில நேரம் சைக்கிள் நின்றாது. அவர் வச்சிருந்த காசு கிடந்தது, ஆள் இல்லை. அதுவும் ஒரு வீச்சுக்கார ஆக்கெல்லாம் சொன்னது, இவர் நாங்கள் போக மாட்டோம், இதில் குளிச்சு நின்றவர். அதால தான் அது அந்த சரியாக சொல்லப்பட்டது. மற்ற இப்போ ஆள் இல்லை 3 வருஷம். ஆனால் தண்ணியில் எங்கேயாண்டு இன்னும் இல்லை.
அங்கே என்ன தெரியாது.
சரியா?
அப்போ
அது கடல் அடிக்க தான் வரும்.
ஓ, இதே மாதம் தான்,
இதே இதே
ஆ
இதே மாதம்.
ஆனால் இந்த பொடி எப்படியும் கிடக்கும். இது எப்படியும் இந்த கரை வழி அங்கேயும் வரும்.
ஆ
நெய் வந்தால் தெரியும் என்ன மாதிரி.
அவங்க கொஞ்சம் அந்த சுழியூர் ராக்கெல்லாம் வந்துச்சுன்னா வேண்டாம் என்ன?
அவங்க வருவாங்க. இப்போ தாண்டான் இருக்கும். இதில் வர தாண்டான் கிடக்கும் இந்த பொடி.
ஆ ஆ கொஞ்சம் ஆழமாங்களை போய்க்கு கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சாக்கள் போனால் அப்படி அடிக்கலாம்.
போனால் எல்லாம்
சரி சரி பாப்போம் என்ன. ஒரே ஒரே உணவுல
இதில் இப்போ அது நான் நினைக்கிறேன் 40 வருஷம் 50 வருஷம் பெறும் போல, 40 45 வருஷம் பெருமாட்டு பெரிய ஆக்கள் சொல்லணும்.
9 பேர் சுத்தம் குடும்பத்தில். அது அதில் ஒரு குழி ஒன்று கிடக்கும்.
ஆ
ஒரே குடும்பத்தாக்கள் 16 பேர் இது செஞ்சு.
இதில் சுத்துது ஒரே அடியா?
ஓ, அதில் ஒரு அப்படியே மாமன் மேர், புறா மக்கள், மச்சான் மேர் எல்லாம் ஒரு அது ஒரு சுழி கிடக்காம அதில்.
ஆ
அது எங்களுக்கு தெரியும், அது பெரிய ஆக்களை கிட்ட தான் தெரியும். சொல்ல கேள்வி உண்மையா செத்தது உண்மை தான்.
ஆ இந்த இந்த இடம்ன்றது பலி எடுக்கிற இடம் தானே என்ன?
40 45 வருஷம் வலி எடுக்கிறான் இல்லை, எங்கட கவன இனம் தான்.
ஆ
மாதிரி நேரமே சார் அதுக்குள்ள போவான்.
சரியா சரி.
ஆ,
ம்
வலி எடுக்கிற இடம் இல்லை, எங்கட கவன இனம் தான். அது ஒரே குடும்பத்தாக செத்தான்.
கவனமாக இருந்தால் சரியா. ஆ
சின்ன குழந்தை ஒரு 8 வயசு பிள்ளை, மாமன் மச்சான் புறா மக்கள் அப்படி ஒரு மிக 16 18 பேர் கிட்ட ஒரே தான் செத்தான்.
அது அந்த உப்பு ஏற்றி நடவுன்னு சொல்றாங்கண்ணா.
அது அவடத்தெல்லாம் அந்த சுழி கிடாக்காம்.
அங்கே அந்த ஆ ஆ
அந்த பீச்சுக்கு நேர அதுக்குள்ள ஒரு சுழி கிடாக்கு.
இந்த இங்கேருந்து இந்தியா
அந்த சுழி இப்போ அந்த சுனாமிக்கு பிறகு இந்த சுனாமி அடிச்சதில்லை, அதுக்கு அப்புறம் அந்த சுழி அவடத்துல இல்லையா. ஏன்னா அந்த பெரிய கிடங்கு வந்து டிரைவர் தான் இந்த தொழிலாளி எல்லாம் சொல்லலாம்.
கொண்டு போட்டு இல்லை.
ஆனால் இல்லைத்தான். அதுக்கப்புறம் அந்த இழுவே இல்லை.
ம்
இந்த இப்போ சும்மா ஒரு சில்லாட்டு பொடிகள் வந்து இதுகளுக்கு சும்மா தான் இதுன்றாங்க மொழியா மற்ற மொழி அந்த இழுவே இல்லை.
ஆ அதுக்குள்ளால தான் வந்தது இன்றைக்கு
ஓ, அது அவங்க இந்த பெரிய பாலம் இருக்குது, அந்த அடியால வந்தாலும் இப்படி வந்தது.
ஆத்துவாயோ?
நான் கண்டது விட தெரியல.
ஆ ஆ ஆ இதுலேருந்து பார்க்கவும் வடிவாக இருக்கு. ஆனால் இந்த பயங்கரம் தான் பிரச்சனை என்ன?
ஓ, மீனும் கொஞ்சம் ருசி கூட.
உப்பு
இஞ்சது யானையா?
ஓ, எட்டாதாக யாழ்ப்பாணத்தில் பெருந்துறையாவே வந்து பீச்சு மீனை கண்டு ஒரு மரியாதை இருக்குது.
ஏற்றுமதி செய்ததாம நான் ஏன்னா ரோசன்
இந்த கடை பீச்சு மீனை கண்டு அது போட்டால் கணக்க மக்கள் வார வந்து இப்படி சும்மா பண் பண்ணி போட்டு எல்லாம் சமைச்சு சாப்பிட்ற குரூப் இருக்குது.
ஆ வந்து இங்கே நம்ம எடுத்து.
ஓ, வந்து பண் பண்ணி போட்டு அப்படி இப்படி போகும்.
ம் ம் ம்
என்ன நடந்தாலும் எனக்கு இந்த இடத்துலேருந்து ஒரு தொலைபேசி மூலம் என்ன அழைச்சவ. அப்போ நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் வந்து நாங்கள் சடலை தான் காணையில் இப்போ கண்ட ஒரு 4-5 பேர் தான் என்ன சொன்னவை, இப்படி தெரியப்படுத்தணும், இப்படி ஒரு பிரச்சனை ஒருக்க வாங்குவோம். இங்கே வந்தால் பொடியை நாங்கள் காணல, காற்று தானே தண்ணி ஓட்டம், அது தூரத்துக்கு போடுது. தூரத்துக்கு போடுது. என்ன நடந்தது உடனே நான் என் ஃப்ரெண்டை பிடிச்சி போட்டில் தேடி போனாங்க. போலீஸாக்களையும் கூடி கொண்டு தான் போனாங்க. போலீஸாக்களே ஒரு மணி 2 மணி அது பூரா தான் வந்தவை. நேவிக்காரர் வரையில எல்லாருக்கும் அடிச்சு அடிச்சு உடனே தெரியப்படுத்தினாங்க. இதுவரை நேரம் இப்போ கூட இன்னும் இப்போ ஒரு கடந்த ஒரு 4 மணி நேரம் ஆச்சு. 4 மணி நேரத்துக்கு மட்டும் என்ன நேவிக்காரரே வரையில. எங்களுக்கு சடலம் யார் என்னவோ ஒன்றுமே தெரியாது. ஆனால் நான் தேடுதல் பணியில் ஒரு 2 கிலோமீட்டர் கடலுக்கு போய் 2 போட்டில் எங்கட காசிலே செலவழித்து நாங்கள் போனாங்க. போலீஸாக்களுக்கும் சொன்னாங்க, மற்ற இங்கே இந்த கடை தொழிலாளர்களுக்கும் சொன்னாங்க. ஒரு தரும் வரையில இந்த கடை தொழில் ஒரு எங்களோட நண்பன் ஒரு தான் வந்தவர். அவர் வந்து உடனே போட் எடுத்து தேடி 2 கிலோமீட்டர் தாண்டி போனாங்க. காணையில் இது வரைக்கும் காணையில். அப்போ நேவிக்காரருக்கு மறைச்சிருக்கு, இன்னும் வரையில. அவையை பார்த்து கொண்டான் இருக்கிறோம், அவையும் இன்னும் வரையில.
இதே மாதிரி முந்தி முந்தி நடந்திருக்கா சம்பவம்?
ஓ, இதுக்கு முதல்ல நடந்திருக்கு. இப்படி இப்படி சம்பவங்கள் நடக்கிறது. தற்கொலை முயற்சி எல்லாம் கூடுதலாக அப்படி தான் நடக்கிறது. இதுக்கு வந்து தங்களோட பிரச்சனை கொண்டு இதுக்கான சாதிக்கிறது.
ஆ ஆ ஆ. இது கிட்டத்தட்ட எங்கே இந்த பக்கத்தில் தான் வந்தது.
ஓமாம், இந்த சன்னோயில் பின்பி இது இருக்கத்தானே கடல், அதெல்லாம் வந்து
ஆ ஆ
ரெண்டாவே தான் சொல்லி நான் அந்த மீன் பிடிச்சாக்கள் அவையும் ஓ அதை கண்டு சொன்ன அப்புறம் நான் ஓடி வந்தேன்.
அதை கண்டு தான் சொன்னது. இது எத்தனை மணிக்கு இது உண்மையாக நடந்தது?
நடந்த ஒரு 10 மணி அப்படி இருக்கும் போடக்கு. நான் வந்து 11:30க்கு அப்புறம் 11:30 தான் நான் வந்தேன். 10 மணிக்கு நடந்திருக்கு இந்த சம்பவம்.
அதுக்கு பிறகு விழாது கூட வேற இல்லை வந்து.
இது வேற நேரமும் இன்னும் வரையில. இப்போ நேவிக்காரர் வருதுன்னு சொல்லிச்சுன்னா வரையில. ஜிஎஸ்ஆக்கள் வந்தவே வந்து பார்த்துட்டு அவையும் போயிட்டு இப்போ நாங்களும் அதை பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ஆ ஆ. எங்கே ஆக்கள் தவறப்பட்ட மாதிரி தகவல் ஏதாவது வந்தது கிட்ட?
ஒரு தகவலும் வரையில. சில நேரம் எங்கட உறவுகளாம் இருக்கலாம்.
ஆ
இதுவரை நாங்கள் போட்டுட்டோம், பயந்துருக்கிறோம், முக புத்தகங்களை பயந்துருக்கிறோம். என்ன உறவு யாருன்னு தெரியல.
சரி.